Praise Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு தொடர்ச்சியாய் நாம் தாவீதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்க ஒரு ஒரு விசை ஒரு சிங்கம், ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. பாருங்க, கரடி, சிங்கம், காட்டுக்கே ராஜா சிங்கம். அல்லேலூயா. அந்த சிங்கத்தை பாருங்க, சொல்லுகிறார் அந்த ராஜாவினிடத்துல, ஒரு விசை அந்த ஆட்டை பிடிப்பதற்காக ஒரு விசை ஒரு சிங்கம் வந்ததாம், இன்னொரு விசை கரடி வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்குள் தப்புவித்தேன். பாத்தீங்களா, சிங்கத்தின் வாய்க்குள்ள போனதை தப்பு வைக்க முடியுமா? கரடியின் வாய்க்குள்ள போனதை தப்பு வைக்க முடியுமா? முடியாது. ஆனாலும் அந்த தாவீதால முடிந்தது. ஏன் முடிந்ததுன்னா, தாவீதோடு கர்த்தர் இருந்தார். அப்போ உங்களோடு கர்த்தர் இருக்கணும். நீங்கள் செய்யற காரியத்துல இருக்கிறான், இருக்கணும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அதன் வாய்க்கு தப்புவித்தேன், அது என் மேல் பாய்ந்து போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அல்லேலூயா. அப்ப அந்த ஆட்டை அந்த வாயிலிருந்து பறிக்க போகும்போது அந்த சிங்கம் என்ன பண்ணிருக்கு, தாவீதை என்ன பண்ணிருக்கு, பாய்ந்திருக்கு, அவர் மேல போய் பாய்ந்து இருக்கிறது. அப்ப அது பாருங்க, அது தாடியை, அப்ப தாடியை பிடித்தா ஒண்ணுமே முடியாது, அதனால ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப தாடியை பிடித்து கிழித்து, அல்லேலூயா, பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அல்லேலூயா. அப்ப கொன்று போட்டு சிங்கத்தை கொன்று போட்டேன் என்று சவுலிடத்துல நடந்த காரியங்களை, தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது நடந்த காரியத்தை சவுலிடத்திலே சொல்லுகிறார். அல்லேலூயா. இதெல்லாம் சவுல் கேட்டார், கேட்டுக்கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, எப்படி தாவீதுக்கு ஒரு தைரியம் என்னன்னா, கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அப்ப நான் பெலிஸ்தனை என்னால ஜெயிக்க முடியுன்ற ஒரு தைரியம் தாவீதுக்குள்ளே இருந்தது. அல்லேலூயா. அவருடைய சகோதரர்களுக்குள்ள இல்லாத தைரியம் அப்ப தாவீதுக்குள்ள இருந்தது. ஏன் இருந்ததுன்னா, கர்த்தர் தாவீதோடு இருந்தார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, நான் அந்த நல்லா பாருங்க, பாய்ந்து சிங்கம் கரடி எப்படிப்பட்டது, அந்த காட்டிலே அது பெரிய விலங்கு. அந்த விலங்கு அதையே தாவீது என்ன பண்ணாராம், அதை கிளி அதை பிடித்து அதை தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டான். கொன்று போடக்கூடிய பலத்தை கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்திருந்தார். அல்லேலூயா. அப்படியாக உங்களுக்கும் கர்த்தர் அந்த பலத்தை தருவாராக, தைரியத்தை தருவாராக. அல்லேலூயா. தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. ஆண் பாருங்க, நல்ல கவனிங்க. தாவு சவுலை பார்த்து அடியான் சவுலிடத்துல எல்லா காரியத்தையும், இந்த தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்த காரியங்கள் எல்லாவற்றையும் ஒன்று ஒன்றாக சொல்லி கொண்டு வருகிறார். சொல்லி கொண்டு வரும் பொழுது அதை சவுல் கேட்டுக்கொண்டிருந்தான். அல்லேலூயா, ஆமென். அப்ப அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் பலப்படுத்துவாராக, தைரியப்படுத்துவாராக. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துக்குள்ள ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாக தருகிறோம். தேவன் பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.